Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பதிமூணாம் தேதி அதி பயங்கரமான கார்த்திகை தீபமானது வருதுங்க. இந்த கார்த்திகை தீபத்திலிருந்து இதனுடைய கிரக மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில சில தாக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த கிரக மாற்றத்தால் என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும் போது இந்த நாள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நாளில் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, விளக்கேற்றி வைப்போங்க. இந்த விளக்கேற்றி வைத்தல் என்பது நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கேற்றுவது ஒரு வழக்கமான விஷயமா இதுவரை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் ஆன்மீக வாயிலாக பார்த்தீங்கன்னா இந்த தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் முதல்ல நம்ம செய்வது விளக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது தீபங்களை ஏற்றுவது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை தரும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே இந்த விஷயத்த நம்ம செய்வோங்க. இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை நாம வருட வருடம் கொண்டாடி வருகிறோம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சந்தோஷமான தருணங்களிலும் சரி, துக்கமான நேரங்களிலும் சரி, விளக்கு ஏற்றுவது நமக்கு பல வகையில நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விளக்குகளை ஏற்றுவதற்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரம், குறிப்பிட்ட திசைகள், குறிப்பிட்ட முறைகள் போன்ற பல விஷயங்கள் இந்த தீபங்களில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தீபங்களில் பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குங்க. அதுவும் ஐந்து முகங்கள் கொண்ட தீபத்திற்கு அதிக மகிமை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்து முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் அனைவராலும் ஏற்ற முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால பாத்தீங்கன்னா ஒரு முகமோ இரண்டு முகமோ தினமும் நீங்க விளக்குகளை ஏற்றலாங்க. இந்த விளக்கை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னாடி, அதே போல மாலையில் அந்தி சாயும் முன்பு உங்களுடைய வீட்டின் வாசலில் தெளித்து கோலமிட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க விளக்குகளை ஏற்றலாம். இப்படி நீங்க விளக்குகளை ஏற்றதுனால உங்க வாழ்க்கையில நேர்மறையான சக்திகள் சூழ்ந்து வாழ்வில் இருவழகி ஒளி பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்க வாழ்க்கையில ஒளி வெளிச்சம் உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விளக்குகளுக்கு பல முகம் கண்டிப்பா இருக்குங்க.
ஒவ்வொரு முகத்திற்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக இந்த விளக்கு ஏற்றுவதற்கு குறிப்பிட்ட திசைகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தீபத்தை வடக்கு திசை நோக்கி நீங்க ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் கண்டிப்பா பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க கிழக்கு திசையில் தீபங்களை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எதனால நீங்குங்க. மேற்கு திசையில் நீங்க விளக்குகளை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் தீபங்களை ஏற்றவே கூடாதுங்க. இந்த தெற்கு திசையில் நீங்க தீபங்களை ஏற்றதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல தீமைகள் நடக்கலாம். அதே போல அடுத்ததாக விளக்கு ஏற்றுவதற்கான முக்கியமான எண்ணெய் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே விளக்குகளை நம்ம ஏற்றும் போது நல்லெண்ணெயால் ஏற்றுவோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஐந்து வகையான எண்ணெய்களை கொண்டு நீங்க தீபங்களை ஏற்றலாம். இந்த ஐந்து வகையான எண்ணெய்களை கொண்டு நீங்க தீபங்களை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் விளக்கெண்ணெய், இந்த ஐந்து எண்ணெய்களை கலந்து நீங்க தீபங்களை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றி நீங்க பூஜைகள் செய்து மனதார வழிபடும் போது உங்க வாழ்க்கையில இறை அருள்பாடு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். அதே போல இந்த கார்த்திகை தீபம் அன்று வழிபடக்கூடிய முக்கியமான முறை என்னங்கிறத பார்க்கலாம். திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றுக்கான மரியாதையை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை வைத்து நெய்வேத்தியம் செய்து படைக்கலாம். கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாகு ஊற்றி இந்த மாதிரி நீங்க நெய்வேத்தியம் செய்து படைத்து வழிபாடு செய்யலாங்க. இதனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கலாம். அதே போல கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூரம் தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திருவிளக்கின் மகிமைகளை நீங்க அறிந்து விளக்கேற்றும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நன்மை பெருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விளக்குகளை அணைப்பதற்கு முக்கியமான விதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைப்பது தீமையை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. பூ அல்லது நீர்த்துளி மற்றும் பால் துளியை கொண்டு விளக்குகளை அமர்த்தலாம். அதே போல விளக்குகளை ஏற்றும் போது வெறும் தரையில் ஏற்றவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு பித்தளை தட்டு இருந்தா அதன் மேல் விளக்குகளை வைத்து நீங்க ஏற்றலாம். சோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இதனுடைய கிரக மாற்றத்தால் கும்பராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்கள் சேவை செய்வதை பெருமையாக கருதக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலேயே பலம் பெற்று சென்றிருக்கிறார். இதே நேரம் செவ்வாயின் பார்வையும் உங்களுடைய ராசியில் வருகிறது. இதனால கும்ப ராசி நேயர்களுக்கு பிரச்சனைகளுக்கு மத்தியில் முன்னேற்றம் கிடைக்கலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாம். இதனால கும்பம் ராசி நேயர்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையலாங்க. உடன் பிறப்புகளின் வழியில் செலவு அதிகரிக்கும். அதே போல எதிர்காலத்தை பற்றிய பயம் அகல இறை வழிபாடே உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. இவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லலாம். இதனால கும்பம் ராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனைகள் உருவாகலாம். கொடுத்த தொகையை வாங்க முடியவில்லையே, வாங்கிய தொகை கொடுக்க முடியவில்லையே என்ற கவலை உங்களுக்கு அதிகரிக்கும். பண பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல அனுபவஸ்தாரர்களின் அறிவுரை உங்களுக்கு கை கொடுக்கும் நேரமாக இந்த காலகட்டம் அமையலாம். கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். உங்களுடைய ராசியில் உள்ள சனியை பகை கிரகமான செவ்வாய் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சிகள் குறையலாம். இதனால கும்பராசினியர்களுக்கு மனக்கவலை அதிகரிக்கும். உடன் பிறப்புகளின் வழியில் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். உதவி செய்வதாக சொன்னவர்கள் கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். தொழிலில் பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு நிகழலாம். நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களால் கவலை அதிகரிக்கும். இது போன்ற நேரங்களில் திச புத்திக்கேற்ற தெய்வங்களை தேர்ந்தெடுத்து வழிபடுவது கும்பராசி நேயர்களுக்கு நல்லதுங்க. கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வரும்போது சுக்கிரனால் விலை உயர்ந்த பொருட்களை விற்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் நஷ்டத்தை ஈடுகட்ட வாங்கிய சொத்துக்களை விற்க வேண்டிய சூழ்நிலை அமையலாம். பெண்வழி பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். இடமாற்றம் ஊறு மாற்றம் எளிதில் கிடைத்தாலும் அவை திருப்தி தருவதாக அமையாது. பிள்ளைகளின் மேற்படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் அனுகூலம் கிடைக்கலாம். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஒரு தொகை செலவழிந்த பின்னரே அடுத்த தொகை உங்களுக்கு வந்து சேரலாம். கடகராசியில் உள்ள செவ்வாய் கார்த்திகை பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னு சொல்லலாம். தொழில் பங்குதாரர்கள் நம்பிக்கைக்குரிய விதம் நடந்து கொள்ள மாட்டார்கள். உடன் பிறப்புகளின் பகை அதிகரிக்கும். பாக பிரிவினர்கள் இழுபறி நிலை இருக்கலாம். பஞ்சாயத்துகள் நீடிக்கலாம். பழைய வழக்குகள் முடிவற்றாலும் புதிய வழக்குகள் தொடரலாம். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளவே கூடாதுங்க.
பொது வாழ்வில் உள்ள கும்பராசினியர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களை அனுசரித்துக் கொள்வது நல்லதாக இருக்கலாம். கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்குங்க. மாணவ மாணவியர்கள் பெற்றோரின் ஆசிரியர்களின் ஆலோசனைப்படி நடந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. பெண்களுக்கு எதையும் திட்டமிட்டு செய்யவே முடியாதுங்க. இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு குடும்ப சுமை கண்டிப்பா அதிகரிக்கும். ஸோ கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக மாற்றத்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பா கும்பராசினியர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தில் நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கும்பராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவை பார்க்கும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.